இல்லல் முஸல்லீன். அல்லாஹ் கூறுகிறான், தொழக்கூடியவர்களை தவிர. சும்மா தொழுது கிழமையில் ஒரு நாளைக்கு தொழக்கூடியவர்கள், பெருநாளைக்கு தொழக்கூடிய தொழுகையாளிகள் அல்ல. அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன். தொழுகைய பேணுதலாக தொடர்ச்சியாக தொழுது வரக்கூடியவர்கள், சிறப்பாக அழகாக தொழக்கூடியவர்கள், இந்த தொழுகையாளிகளை தவிர இவர்களிடம் இந்த கெட்ட பழக்கங்கள் இருக்காது, இந்த மோசமான பழக்கங்கள் இருக்காது. தொழுகையே இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், கிழமையில் ஒரு நாளைக்கு தொழக்கூடியவர்கள், இவர்களிடம்தான் இந்த பதட்டப்படக்கூடிய தன்மை, பேராசை கொள்ளக்கூடிய தன்மை, பிறருக்கு நலவு உண்டாகிவிடக் கூடாது, தனக்கு மட்டும்தான் வரணும் என்ற எண்ணங்கள் எல்லாம் தொழுகை இல்லாதவர்களிடம்தான் இருக்கும். எனவே மேலானவர்கள், அன்புக்குரியவர்களே, இது அறவே தொழுகை இல்லாத ஒரு கூட்டம். இரண்டாவது ஒரு கூட்டத்தை அல்லாஹ் கூறுகிறான், விட்டு விட்டு தொழக்கூடியவர்கள், சோம்பேறிகளாக தொழக்கூடியவர்கள். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்கள்.